அடவு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் குழந்தை பருவத்திலிருந்து நாடகம் இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு நோக்கத்தோட இந்த அடவு யூடியூப் எங்களுடைய சொந்த நடத்திட்டு வரும் எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

பாமா அவ கிரவுண்டு பே சக்கால மொட்டை பாய் ஆச்சு அரினமோ பைbalik திரானே ஆறியா டட்டோ கே கோ புட்டி கதல கூப்பிடுறா கால தாலி கட்டி வெச்சிருக்கானே அரி நா அரி பைbalik திராய் உடறே லோம்போன பொண்ணே ஆறி பாடி நா லோம்போன புடவை ஆயா லோம்போன அரி பாடி i'm <laughs> not

கேஷ் பேக்கா ஓ அதுதான் துடிப்பாடு நீ எந்த பஸ்ல வேலை செய்யறன்னு தெரியல அந்த பஸ்ல ஏறி அம்மா கொள்ள பண்ணுவோம் நான் கொள்ளை விடுவும் பாரு நான் காலையில் என்ன பண்ற அக்கா இருக்குதானே அக்கா ஊருக்கு போக சொல்லு நான் வந்துடுற வீட்டுக்கு அது தாராளமாக வருவாங்க டைலர் வேறியா ஆஹா முன்னாடி பண்ணுவேன் போன் நம்பர் கேட்கலாம் நம்பர் கொடுத்துட்டு வந்துடும் வேணாம் வேணாம் ஏன் எனக்கு வீடு கிடைக்கிறாங்க ஏன் எங்கள் என் கூட மட்டும் எனக்கு கெடுத்துக்கோ